ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல். அதில் தரவுகளின் வகைகள் வந்து 4 கொடுத்துருப்பாங்க, அது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வகை பார்த்திங்கன்னா முதல் நிலை தரவுனா என்னென்னு பாருங்கள். முதல் நிலை தரவு என்பது மூல தரவிலிருந்து பெறப்பட்ட தொகுக்கப்படாத தகவல்கள் ஆகும். மேலும் இத்தரவுகள் வகைப்படுத்துதல் மற்றும் அட்டவணைப்படுத்துதல் போன்ற புள்ளியியல் சார்ந்த செயல்முறைக்கு உட்படாத தரவுகளாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இரண்டாம் நிலை தரவுனா இரண்டாம் நிலை தரவுகள் என்பன ஏற்கனவே திரட்டப்பட்ட தரவுகளிலிருந்து பெறப்படும் தகவல்கள் ஆகும். இது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட நபரால் திரட்டப்பட்டு பிறரால் அத்தரவுகள் பயன்படுத்தப்படுவதாகும். அதுக்கப்புறம் பாருங்கள், தரவுகளை முறைப்படுத்துதல். திரட்டப்பட்ட தரவுகளை விவரமாகவும் எளிதாகவும் திறம்பட கையாளவும் புரிந்து கொள்ளும் வகையில் மாற்றவும் ஒரு குறிப்பிட்ட வகையில் முறைப்படுத்த வேண்டியுள்ளது. தரவுகள் முறைப்படுத்தும் வழிகளில் நேர்கோட்டு குறிகள் ஒன்றாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நேர்கோட்டு குறிகள்னா என்னென்னு பாருங்கள். ஒவ்வொரு தகவலின் நிகழும் ஒரு குத்துக்கோட்டு குறி, இந்த மாதிரி நேராக கோடு போட்டிங்கன்னா கொண்டு குறிக்கலாம், அந்த மாதிரி குறிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐந்தாவது குறியும் முந்தைய 4 குறிகளின் குறுக்கே 4 குறி வந்த பிறகு அஞ்சாவது குறி வந்து குறுக்காக வரும்னு சொல்கிறாங்க, என குறிக்கப்படுகிறது. பாருங்க, அடுத்தது எடுத்துக்காட்டு 5.1 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. தாமரை நூல்களை படிப்பதில் ஆர்வமுடையவள். 40 நாட்கள் விடுமுறையில் ஒவ்வொரு நாளும் அவளால் படிக்கப்பட்ட நூல்களின் பக்கங்களின் எண்ணிக்கை பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. இத்தரவிற்கு நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும்னு கேட்டுக்கிறாங்க. இதுதான் அவங்க 40 நாள் படித்து ஒவ்வொரு நாளைக்கும் எவ்வளோ பக்கங்கள் படிச்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து பக்கங்களின் எண்ணிக்கை போடணும், அதுக்கப்புறம் நேர்கோட்டு குறிகள், அதுக்கப்புறம் நிகழ்வெண்ணுன்னு எழுதலாம். நான் நேர்கோட்டு குறி அட்டவணை பின்வருமாறு. அப்போது இங்கே பக்கங்களின் எண்ணிக்கை, இங்கே நேர்கோட்டு குறி, அதுக்கப்புறம் நிகழ்வெண். அப்போ பாருங்கள், பக்கங்களின் எண்ணிக்கை 1 இருக்குது, அதுக்கப்புறம் 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது, 6 வரையும் பக்கங்கள் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம இங்கே கரெக்டாக 1 2 3 4 5 6ன்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், 1 வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 1 இன்ச்சுனா ஒரு கோடு, 2னா 2 கோடு, அந்த மாதிரி போடணும். பாருங்கள், 1, இது 1, 2, இது 1 3, இது 1 4, இது 1 5, இது 1 6, இது 1 7. அப்போ 7 குத்துக்கிறாங்கன்னா 1 2 3 4, அஞ்சாவது வந்து குறுக்காக போவோம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் 6 7. அப்போ 7 போட்டோமா? அப்போ நிகழ்வெண் இதுக்கு என்ன வரும்? 7. அதுக்கப்புறம் பாருங்கள் 2 1 2 3 4 5 6. அப்போது இதில் 6 இருக்குது. அப்போது 1 2 3 4 5 6. அப்போது இதுக்கு நிகழ்வெண் 6. அதுக்கப்புறம் 3 பாருங்கள். 1 2 3 4 5. 5 இருக்குது 3. அப்போது 1 2 3 4 5. அப்போ இது பார்த்திங்கன்னா நிகழ்வெண் 5. அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள். 1 2 3 3 தான் இருக்குது. அப்போது இங்கே வந்து 1 2 3 தான் வரும். அப்போ நிகழ்வெண் 3. அடுத்தது 5 பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இருக்குது. அப்போ 12னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி வரும். இதுக்கு நேர்கோட்டுக்குறி. அதுக்கப்புறம் நிகழ்வெண் வந்து 12. அதுக்கப்புறம் 6 பாருங்கள். 1 2 3 4 5 6 7. அப்போது இது 7 இருக்குது. அப்போது 1 2 3 4 5 6 7ன்னு ஆயிடுச்சுங்களா? அப்போது இங்கே 7. அப்போ கடைசியாக நம்ம என்ன எழுதலாம்? மொத்தம் அவங்க 40 நாள் தானே படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இது கூட்டணும். நீங்கள் 40 வந்துச்சுன்னா கரெக்ட் ஆன்சர். அப்போது 7 6 கூட்டினீங்கன்னா 13, 13ல் 5 கூட்டினீங்கன்னா 18, 18ல் 3 கூட்டினீங்கன்னா 21, 21ல் 12 கூட்டினீங்கன்னா 33, 33ல் 7 கூட்டினீங்கன்னா 40. புரிஞ்சுதுங்களா? அப்புறம் 40 கரெக்டாக வருதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு நிகழ்வெண் அட்டவணை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.